இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, ஏயால் ஒரு வேலையை நான்கு மணி நேரத்தில் செய்ய முடியும். B மற்றும் C அதே வேலையை மூணு மணி நேரத்தில் செய்ய முடியும். A மற்றும் C அதே வேலையை ரெண்டு மணி நேரத்தில் செய்துவிடலாம். B மட்டும் அதை தனியே செய்ய எவ்வளவு காலம் எடுக்கும்? இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? A மட்டும் அந்த வேலையை நாலு மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நாம் இதை எப்படி எழுதிக்கணும்? ஏ ஈக்குவல் டு ஒன்று பை நாலு அப்படின்னு எழுதிக்கணும். இது எதை குறிக்குது? ஏ ஒரு மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவை குறிக்குது. அவங்க எத்தனை மணி நேரத்தில் சொல்லியிருக்காங்களோ அதை நாம் தலைகீழாக எழுதணும். அதனால தான் இங்கே ஒன்று பை நாலுன்னு எழுதிக்கிறேன். அடுத்தது பியும் சியும் சேர்ந்து அப்படின்னு சொன்னதுனால இங்கே B plus C அப்படின்னு எழுதியிருக்கேன். இவங்க மூணு மணி நேரத்தில் அந்த வேலையை முடிச்சிடுறாங்க. ஸோ அதை பின்னமாக தலைகீழாக எழுதிக்கிறேன், ஒன்று பை மூணு. இது எதை குறிக்குது? பியும் சியும் ஒரு மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவை குறிக்குது. அடுத்தது ஏயும் சியும் சேர்ந்து, so A plus C equal to, அவங்க ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிருவாங்கன்னு போட்டிருக்காங்க. அதனால் இங்கே ரெண்டை தலைகீழாக எழுதிக்கிறேன், ஒன்று பை ரெண்டு. இப்போ நம்ம முதல்ல செய்ய வேண்டிய வேலை என்ன? இந்த நாலு மூணு ரெண்டுன்னு பின்னத்தில் கீழே பகுதியில் இருக்கக்கூடிய எண்கள் எல்லாத்தையுமே நாம் சமப்படுத்தணும். நாலாம் வாய்ப்பாடு, மூணாம் வாய்ப்பாடு, ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரக்கூடிய ஏதோ ஒரு எண்ணா அதை நான் மாற்றணும். நான் இப்போ பன்னெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஒருவேளை அந்த எண்ணை உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் எல்சிஎம் கூட பண்ணி எடுத்துக்கலாம். பன்னெண்டு தான் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இருபத்தி நாலு வச்சு கணக்கு போட்டாலுமே ஆன்சர் வரும். சரி, இதை நான் ரெண்டில் அடிக்கிறேன். ரெண்டு ரெண்டு நாலு, மூணு அப்படியே இருக்கட்டும், ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கணும். ரெண்டு ரெண்டு நாலு, நான்கு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு. ஸோ நான் இது எல்லாத்தையுமே பன்னெண்டாக மாற்ற போகிறேன். இங்கே மேலையும் கீழையும் மூணால் பெருக்கிக்கிறேன். பெருக்குனா ஒரு மூணு மூணு, நான்கு மூணு பன்னெண்டு. கீழே எனக்கு பன்னெண்டாக மாறிடுச்சு. இப்போ கீழே இருக்கிற மூணை பன்னெண்டாக மாற்றணும்னா நாலால் பெருக்கணும். ஸோ இங்கே ஓர் நாலு நாலு, கீழே பன்னெண்டாக மாறிடுச்சு. இங்கே ஆறால் பெருக்கிறேன், ஓர் ஆறு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. இப்போ எல்லாமே எனக்கு கீழே பகுதியில் எண்கள் சேமாக மாறிடுச்சு. இப்போ நான் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, B மட்டும் அதை தனியே செய்தால் எவ்வளவு காலம் எடுக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இங்கே B எங்கே இருக்குது? இதில் இருக்குது. இதில் எனக்கு சியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா என்னால் பியை கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ சியை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் லாஸ்ட்டாக கண்டுபிடிச்ச சமன்பாட்டை எடுத்துக்கிறேன். A plus C equal to ஆறு பை பன்னெண்டு. இதில் ஏயினுடைய அளவை அப்ளை பண்ண போகிறேன். ஏயினுடைய அளவு என்னது? மூணு பை பன்னெண்டு. இங்கே இருக்கிற ஏ ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் மைனஸ் ஏவாக மாறிடும். ஸோ இந்த ஏவுக்கு பதிலாக நான் மூணு பை பன்னெண்டை அப்ளை பண்ணுறேன். அப்படி அப்ளை பண்ணால் எனக்கு ஆறில் மூணு போச்சுன்னா மூணு. ஸோ எனக்கு திரும்ப மூணு பை பன்னெண்டு அப்படின்னு சியினுடைய மதிப்பு கிடைக்கிது. இதை அடிச்சுலாம் போட வேண்டாம், ஏன்னா கீழே எல்லாத்துலேயுமே பன்னெண்டாக இருக்கும்போது கணக்கு போட ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு தேவையான B ப்ளஸ் சியை நான் எடுத்துக்கிறேன். B ப்ளஸ் C அப்படிங்கிறது இங்கே எவ்வளவு கொடுத்துருக்காங்க? நாலு பை பன்னெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் பியை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே இருக்கிற ப்ளஸ் சியை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறேன், மைனஸ் சி. அப்போ சிக்கு நான் ஏற்கனவே என்ன வேல்யூ கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன்? மூணு பை பன்னெண்டுன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ மூணு பை பன்னெண்டு. கீழே ரெண்டுத்துலேயுமே பன்னெண்டு தான் இருக்குது. நாலில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்று. ஸோ பி ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலை ஒன்று பை பன்னெண்டு. அப்போ அவர் மொத்தமாக அந்த வேலையை எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பான்னு கண்டுபிடிக்கணும்னா இந்த ஒன்று பை பன்னெண்டை தலைகீழாக எழுதணும். அப்படி தலைகீழாக எழுதுனா நமக்கு பன்னெண்டு பை ஒன்றுன்னு கிடைக்கும். கீழே இருக்கிற ஒன்று தேவையில்லை. ஸோ பன்னெண்டு மணி நேரத்தில் அந்த வேலையை பி தனியாக முடிப்பார் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.